நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது வால் பேனல்களால் ஆன அழகான ஒரு கட்டடமாகும். இந்த கட்டடம் சில நாட்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது. அதை பேஸ்மெண்ட் போட்டு அதை டை பீம்லாம் போட்டு அந்த லெவல் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்ட்ரக்சர், ஸ்டீல் பைப்பு இல்லாட்டி ஐபீமால அந்த கட்டடத்தை கட்டினதுக்கு அப்புறம் இந்த வால் பேனல்களை வச்சு சில நாட்கள்ல அடைச்சி முடிச்சிடலாம். மொத்தமே இந்த கட்டடம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு மாச காலகட்டம் தான் ஆகும். இங்க பாருங்க, எவ்வளவு அழகான தோற்றத்தோட காணப்படுது. இப்படி உங்களுக்கு மிக குறைந்த செலவுல அதிக பாதுகாப்பு தன்மை கொண்ட, நீடித்த ஆயுள் கொண்ட, அதே போல சில வருடங்களுக்கு பின்னாடி கழட்டி வேற இடத்துல மாட்டிக்கிறதுனால சரி, 50 வருஷ காலகட்டத்துல எத்தனை தடவைனா கழட்டி மாட்டிக்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க காப்புலிங்பில்டர்ஸ் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தமிழ்நாடு முழுவதும் எங்கனாலும் நாங்கள் வந்து கட்டி கொடுக்க தயாராக இருக்கும். இதுல அலுமினியம் UPVC door window கதவு ஜன்னல் மாட்டிக்கலாம். ஏசி அவுட்டோர் இன்டோர் யூனிட் மாட்டிக்கலாம். அதே போல இன்டீரியர் ஒர்க்கு எக்ஸ்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் 2 தளம் 3 தளம் பண்ணனாலும் ஸ்டீல் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த வேலையை நம்ம பண்ணிக்கலாம். இன்டீரியருக்கு சில பேனல்கள் வருது, அதே போல ரூஃப்க்கு சில பேனல்கள், பஃப் பேனல் வருது. இல்லைன்னா இதே பேனல்களை கூட ரூஃப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல நீங்க உள்ள பாத்தீங்கன்னா இப்ப ஏராளமான பேனல்கள் வருது இன்டீரியர் அழகா காட்டுறதுக்காக. அப்படியான பேனல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதோட சேர்த்து நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். இப்படி மொத்த ஒர்க்குமே எங்கள்கிட்ட கொடுத்தா உங்களுக்கு தரமான முறையில கட்டி கொடுக்க தயாராக இருக்கும். காப்புலிங்பில்டர்ஸ் எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்படுற கட்டடம் கட்டணும்னாலும். மிக்க நன்றி, வணக்கம்.